WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
மிகுந்த மரியாதைக்குரிய சகோதர சகோதரிகளுக்கு, பெரியோர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏடிஎம்கேல ஒரு பெரிய பிஸ்தா ஒருத்தர் இருக்கார், உங்களுக்கெல்லாம் தெரியும், ராயபுரம் பிஸ்தா. ஆமா, வடசென்னையில் அவர் தான் பெரிய பிஸ்தா, பெரிய தாதா. அவர் பாக்ஸர். நீங்க பாப்பீங்க, பாக்ஸிங் எல்லாம் பண்ணுவார், கிரிக்கெட் எல்லாம் ஆடுவார், ஓடுவார். அவர் ஒரு ஒரு தாதா மாதிரி வடசென்னையில் பிஸ்தா. ஆமா, அவருக்கு யார் ஃபோன் பண்ணாலும் வீட்டுக்கு வான்னு சொல்ல மாட்டார். குறிப்பா பெண்கள் வீட்டுக்கு வான்னு சொல்ல மாட்டார். அவர் அமைச்சராக இருந்த காலத்திலையும் சரி, இப்போ டம்மி பீஸா இருக்கிற காலத்திலையும் சரி, மைண்ட் ரோட்டுக்கு வான்னுவார். சிந்து, பிந்து எல்லாரையும் அண்ணன் ஜெயக்குமார் மைண்ட் ரோட்டுக்கு வர சொல்லுவார். அவர் தான் நம்ம மைண்ட் ரோட் ஜெயக்குமார். அவர் தான் வந்து அதிமுக சார்பா எந்த கருத்தா இருந்தாலும் எதிர்கட்சிகளுக்கு பதில் சொல்லணும்னா கூட, எது இருந்தாலும் பிரஸ்ல பேசுறது யாருன்னு கேட்டா பத்திரிகையாளர் மத்தியில, ஊடகத்துல, சமூக வலைத்தளங்கள்ல அண்ணன் வடசென்னை பிஸ்தா ராயபுரம் தாதா ஜெயக்குமார் அவர் தான் பேசுவார். அவர் பையன் ஒருத்தர் இருக்கார், ஜெய்வர்தனன். ஜெய்வர்தனாவா ஜெய்வர்தன். அவர் அவர் எம்பியா இருந்தார் வடசென்னையில. இது முதல்ல ரெக்கார்ட் பண்ணிடுறார். அவர் எம்பியா இருந்தார், அவர் அரசியல் இருக்கார். அவங்க அப்பா எங்க போனாலும் கூடவே வருவார், தப்பு இல்லை. அவர் பையன் எம்பி ஆனதே தப்பு இல்லை வச்சுக்கலாம். அது நான் ஒரு எம்பி, அவர் பையன் ஏடிஎம்கேல எம்பி சீட் கொடுத்தாங்க, அவர் எம்பி ஆனாருன்றது இங்க விமர்சனம் பண்ணார்ல. அவர் எப்பவுமே முந்திரி கொட்டை மாதிரி முந்தி முந்தின்னு பேசுவார். நம்ம அண்ணன் மைண்ட் வாட் ஜெயக்குமார் வந்து முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்குவார். இருந்தாலும் எங்க தலைவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் மாபெரும் இந்தியாவின் தலைவர் தளபதி அவர்களே சொல்லியிருக்கிறார், அவர் ஜெயக்குமாரா அவர் ஒரு முந்திரி கொட்டன். எங்க நாளைய தமிழகத்தின் விடிவெள்ளி மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சொல்வார், அவர் ஒரு பிளே பாய் என்பார். அவர் ஒரு பிளே பாய், அவர் ஒரு சாக்லேட் பாய். அவர் பேசுகெல்லாம் பதில் சொல்லினதா ஒரு காமெடி மாதிரி ஆயிடும். அவருக்கு அவர் பேச்சுக்கெல்லாம் நம்ம பதில் சொன்னான்னு சொல்லி சிங்கிளா ஒரே ஒரு அடி அடிச்சுட்டு போயிடுவார். ஜெயக்குமாருக்கு பதில் சொல்ல அதெல்லாம் ஒரு காமெடி பீஸ் கொண்டு போயிடுவார். அந்த மாதிரி அது ஒரு காமெடி பீஸ். அவர் என்ன சொல்றாருன்னா, இப்ப நான் சொல்ல வர செய்தி என்னன்னு கேட்டா, அவர் எப்பவுமே வந்து வாரிசு அரசியல், வாரிசு அரசியல், வாரிசு அரசியல், குடும்ப அரசியல், குடும்ப அரசியல், திமுக குடும்ப அரசியல், வாரிசு அரசியல், வாரிசு அரசியல் எல்லாமே சொல்றது அதுதான். நான் எந்த கட்சிகளா இருந்தாலும் அது ஒரு குடும்ப கட்சி, குடும்ப கட்சின்னா திமுக குடும்ப கட்சி தான். திமுக குடும்ப கட்சி தான். எல்லா குடும்ப பாசத்தோடு தான் கோடிக்கணக்கான தொண்டர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். தலைவர் கலைஞர் இந்த மண்ணுலகில் வாழும் பொழுது அவர்தான் குடும்ப தலைவர்.
காலமெல்லாம் இந்த மண்ணில் பிறந்த அந்த நிமிடத்திலிருந்து இந்த மண்ணை விட்டு மறையும் வரை ஓய்வே இல்லாமல் ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து விட்டு இன்றைக்கு மெரினாவில் தலைவர் கலைஞர் ஓய்வெடுக்க சென்ற பிறகு இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற இந்த பாசறை, இந்த குடும்பத்தினுடைய தலைவர் நம்முடைய அன்பு தலைவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் தேச தலைவர் தளபதி அவர்கள் தான். சோ இது குடும்ப கட்சி என்றது அது எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. கட்சியினுடைய முன்னணி தலைவர்கள் யாராக இருந்தாலும் ஆமா இது குடும்ப கட்சி தான், இது குடும்ப கட்சி அப்படிதான் சொல்றதே இது. ஏன்னா இது ஒரு அரசியல் கட்சி கிடையாது திராவிட முன்னேற்ற கழகம், இது ஒரு குடும்ப கட்சி. வாரிசு அரசியல் தவிர்க்கவே முடியாது, வாரிசு அரசியல் தவிர்க்கவே முடியாது. இப்போ தலைவர் கலைஞர் உலகத்தில் ஒரு தலை சிறந்த தலைவர். பூணூல் போட்ட பிராமணர்கள் உயர் சமுதாயம் தவிர்த்து மீதி எல்லோரும் நாம் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்கள், சிறுபான்மை மக்கள் தாழ்ந்து கிடந்தோம். இன்றைக்கு எல்லோரும் அவர்களிடம் உயர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால், உயர்ந்த சமுதாயம் என்று சொல்லுகிற பிராமணர்களை விட நாம் இன்றைக்கு சமுதாயத்தில் உயர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் தலைவர் கலைஞர் என்கின்ற ஒரு மாபெரும் தலைவர். சோ அந்த தலைவர் கலைஞர் போலவே நமக்கு இன்னொரு தலைவன் வேண்டும். அதுதான் தலைவர் தளபதி. அவர் ஐம்பது வருஷம் உழைச்சுதான் இந்த இடத்துக்கு வந்தார். திடீர்னு ஒன்றும் அவர் ஒன்றும் நம்ம தலைவர் கலைஞர் வந்து எம்எல்ஏ ஆக்கி, அவரை மேயராக்கி, மினிஸ்டர் ஆக்கி, அப்புறமா கட்சி தலைவராக இன்னைக்கு ஒரு சிஎம் அவர் ஐம்பது வருஷம் உழைச்சிருக்காரு. எந்த இடத்துலயும் நான் அந்த முந்திரி கோட்டை மைண்டோட ஜெயக்குமார் சொல்றேன், வடசென்னை தாதா, ராயபுரம் பிஸ்தா பாக்ஸர் ஜெயக்குமார் சொல்றேன், எந்த இடத்துலயும் கலைஞர் தளபதியை முன்னிலைப்படுத்தல. இதை நல்லா யோசிக்கணும். அவர் வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, என்னன்னு கேட்டா நான் சுயம்புன்றாரு, நான் யாருடைய சிபாரிசுல வரலன்னு. இவங்க எல்லாம் சுய இவங்க எல்லாம் சிபாரிசுல வந்தவங்க தான். உண்மையிலேயே அரசியல் சுயம்பு சிபாரிசு இல்லாம உழைப்பால் உயர்ந்த வளர்ந்த ஒரு தலைவன் யாருன்ற கேட்டா தளபதி. கலைஞருடைய புள்ள கலைஞரே சிபாரிசு பண்ணல. நான் நேற்று கூட பேசும்போது சொன்னேன், அடிக்கடி சொல்றதுதான். அவரே வார்டுல இருந்து வந்து பகுதி கழகத்துல இருந்து மாவட்ட கழகத்துல தலைமை கழகம் ஐம்பது வருஷம் உழைச்சுதான் இன்னைக்கு முதலமைச்சர் இருக்கார், ஆச்சுங்களா. சோ அந்த கலைஞருடைய மகன் இந்த நாட்டுக்கு தலைவனாக வேண்டும். எனவே கலைஞராகவே தளபதியை பார்க்கிறார், மக்கள் ஏற்றுக்கொண்டார் முதலமைச்சர். எனவே வாரிசு அரசியல் அவசியம். அதே மாதிரி எங்க அண்ணன் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், அவர் திடீர்னு அரசியலுக்கு வரல. அவரு எல்லா நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு எல்லா நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு பிறகு முரசொலி அறக்கட்டளை தலைவர் தலைவர் கலைஞர் ஆரோக்கியத்தோடு அரசியல் நடத்திய காலத்திலே முரசொலி அறக்கட்டளை தலைவர் பல ஆண்டு காலம். அதன் பிறகு தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்தார், இளைஞரணி செயலாளரானார், சட்டமன்ற உறுப்பினராக நின்று வெற்றி பெற்று இன்றைக்கு அமைச்சர், நாளை அவர்தான் முதலமைச்சர் என்று நாடே இன்றைக்கு அவரை ஏற்றுக்கொண்டது. நாடே இன்றைக்கு அவரை ஏற்றுக்கொண்டது. எனவே இந்த வாரிசுக்கு மக்கள் அங்கீகாரம் தருகிறார்கள். எனவே வாரிசை தவிர்க்க முடியாது. நான் நம்ம வடசென்னை பிஸ்தா ராயபுரம் தாதா அண்ணன் ஜெயக்குமாருக்கு சொல்றேன். சோ வாரிசு இவர் வாரிசு வாரிசுன்னு பேசுறாரா? இந்த மாதிரி கலைஞருடைய புள்ள, கலைஞருடைய பேர புள்ள, கலைஞருடைய கொள்ளு பேர புள்ள, எல்லாம் வாரிசு அரசியல் வாரிசு அரசுனா நான் நல்ல பேட் வேர்ட்ஸ் வருது எனக்கு. அதாவது வந்து யாரும் நியமன பதவி இல்லை, எல்லாம் தேர்தலில் நின்று ஜெயிச்சவங்க தான். கலைஞர் தேர்தலில் நின்று ஜெயிச்சவர் தான். நின்ன தேர்தல் எல்லா தேர்தலையும் உலகத்தில் வென்று காட்டிய ஒரே தலைவர் டாக்டர் கலைஞர். மறைந்த உங்களுடைய அம்மா செல்வி ஜெயலலிதா கூட பர்கூரில் ஏஜி சுகவனம், அன்றைய தருமபுரி, அன்றைய கிருஷ்ணகிரி கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளராக இருந்த ஈஜி சுகவனம் அவரிடத்தில் தோற்று போனவர் தான் ஜெயலலிதா கூட. தேர்தலில் எல்லாரும் தோத்து போனாங்க. இப்ப நீங்க ஜெயக்குமாரோட தோத்து போனதா நீங்க அடுத்த முறை ஜெயக்குமார் தோத்து போவீங்க. இனி எந்த தேர்தலினாலும் வடசென்னை பிஸ்தா, ராயபுரம் பிஸ்தா ஜெயக்குமார் நீங்க தோத்து போவீங்க. ஓகேங்களா? தலைவர் கலைஞர் வந்து நின்ன தேர்தல் எல்லா தேர்தலும் அதே மாதிரி இன்னைக்கு வந்து நீ சொல்ற வாரிசு சொல்ற தளபதியும் நின்ன தேர்தலில் ஜெயிச்சு தான் இன்னைக்கு முதலமைச்சர், தேர்தல் நின்று தான் பல முறை சட்டமன்ற உறுப்பினர், தேர்தலில் நின்று தான் ரெண்டு முறை மேயர். உங்க ஏடிஎம் கட்சியில நீங்க எவ்வளவு வேலை காட்டி அவர் மேயரா ஜெயிச்சார். அதே மாதிரி எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், மாண்புமிகு நாளை தமிழகத்தின் விடுவெள்ளி எங்கள் வீட்டு பிள்ளையான உதயநிதி ஸ்டாலின் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் நின்று லட்சம் ஓட்டுக்கிட்ட அவர் ஜெயிச்சிருக்கார். இனி சென்னையில நீ சொல்லலாம் வாரிசு வாரிசு. அண்ணன் தயாநிதி மாறன் முரசொலி மாறனுடைய மகன் தேர்தலில் நின்று ஜெயிச்சிருக்கிறார். அண்ணன் வீர் அண்ணன் ஆற்காடு வீராசாமியுடைய மகன் அண்ணன் கலாநிதி வீராசாமி தேர்தலில் நின்று ஜெயிச்சிருக்கிறார். அதே போல் மிகுந்த மரியாதைக்குரிய அக்கா தமிழச்சி தங்கப்பாண்டியன் தேர்தலில் நின்று ஜெயிச்சிருக்கிறார். அண்ணன் தங்க மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் தங்கம் தென்னரசுடைய தங்க, இப்படி எல்லாரும் தேர்தலில் நின்று ஜெயிச்சவங்க தான். சோ மக்கள் அங்கீகாரம் தந்திருக்கிறாங்க ஆச்சுங்களா. ஆனா நான் கேட்கறேன், நம்ம வடசென்னை பிஸ்தா ராயபுரம் தாதா பெரிய ரவுடி பாக்ஸர் ஜெயக்குமார் அவர்களை கேட்கறேன், யாரும் நோம்பு எங்க நோம்பு கும்பிடல. இப்போ எல்லாரும் வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் சொல்லிட்டு அங்க இருக்கிற பத்திரிகையாளர் ஒருத்தர் ஜெயக்குமாரை பார்த்து கேட்டார். என்னன்னு கேட்டாங்கன்னா, வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் எப்ப பார்த்தாலும் பேசினேங்கிறீங்களே சார், உங்க புள்ள உங்க பின்னால் நிற்கிறாரு, உங்க புள்ள தானே அவருன்னாரு. ஆமா என் புள்ள தான். அவரு எம்பியா இருந்தாரு, அது வாரிசு அரசியல் என்ன? அப்ப ஜெயக்குமார் சொல்றாரு, இல்ல இல்ல, இந்த பின்னால் நிற்கிறாரு இவர் வாரிசு கிடையாது. யாரு பின்னால் நிற்கிறது? ஜெயவர்தன். நம்ம வடசென்னை பிஸ்தா ராயபுரம் தாதா பாக்ஸர் ரவுடி ஏடிஎம்கே தாதா ஜெயக்குமார் இல்ல, அவர் புள்ள பின்னால காமிச்சு சொல்றாரு. ஜெயக்குமார் என்ன சொல்றாருன்னா, இவர் வாரிசு கணக்கு வராதான். இது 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 என்னமே ஒண்ணுமே புரியலையே. இது கொஞ்சம் நீங்களே யாருன்னா சொல்லுங்களேன் கமெண்ட்ல. அவர் புள்ள எம்பி ஆனது தப்புன்னு யாரும் இங்க சொல்ல வரல. அம்மா சீட்டு கொடுத்தாங்க, எம்பி ஆயிட்டான் என் புள்ள நீ சொல்ற, ரைட்டு. அம்மா ஏன் சீட்டு கொடுத்தாங்க? ஜெயக்குமார் புள்ளன்றதுனால தானே சீட்டு கொடுத்தாங்க. அது வாரிசு கணக்கு வராது. முதலமைச்சர் திரு ஸ்டாலின் வாரிசு கணக்கு, திரு மாண்புமிகு அமைச்சர் விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் நலன் அமைச்சர் திமுக இளைஞரணி செயலாளர் எங்களை எங்களை சும்மா பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட்ல எங்களுக்கு ஆப்படிச்சு ஒரே ஒரு செங்கல்ல எங்களுக்கு சமாதி கட்டின திரு உதயநிதி ஸ்டாலின் அவரு வாரிசு அரசியல், மீதி எல்லாரும் வாரிசு அரசியல். ஆனா இது வாரிசு அரசியல் கணக்கு வராது.
தளபதி வாரிசு அரசியலாம், ஆனால் உதயநிதியா வாரிசு அரசியலாம், இனி எல்லாரும் வாரிசு அரசியலாம். ஆனா அவரு புள்ள வாரிசு அரசியல் வராதான். ஏன் அது வாரிசு அரசியல் வராது? ஏன் அது வாரிசு அரசியல் வராது? அது இல்ல, அது வாரிசு அரசியல் வராது. பொதுச் செயலாளர் அவர் புள்ளிக்கு கையெழுத்து போட்டாதான் வாரிசு அரசியல் வருமா? இது வாரிசு அரசியல் வராதான். இது ஒண்ணுமே புரியலையங்க. இது குழப்பம், ஒரே குழப்பமாகுது. அவர் உங்க புள்ள தானேங்க மிஸ்டர் ஜெயக்குமார், ஜெயவர்தன் உங்க புள்ள தானே, ஜெயக்குமார் புள்ள தானே, அவர் இன்சியல் ஜே தானே. நான் அதை வேற எதுவும் நான் கொச்சப்படுத்தி பேச முடியல. இது வாரிசு இல்ல, என் புள்ள எம்பியா இருக்கிறது வாரிசு அரசியல் இல்லைன்னு ஜெயக்குமார் சொல்றாரு, அதனால சொல்றேன். Is your son, நாடறிஞ்ச உண்மை. உங்க புள்ள தானே ஜெயவர்தன், உங்க புள்ளதான், உங்க புள்ளதான் ஜெயவர்தன், உங்க புள்ளதான், உங்க பிரீடு டீசெண்டா சொல்லுவோம். இப்படியெல்லாம் எதனா ஒண்ணு வாயில உளறிட்டா இப்படி எல்லாம் நீங்க வாங்கி கட்டிக்க வேண்டியது இருக்கும். அண்ணன் வடசென்னை பிஸ்தா ராயபுரம் தாதா அண்ணன் ஜெயக்குமார் அவர்களே, பாக்ஸர் ஜெயக்குமார் அவர்களே, இதெல்லாம் வாங்கி கட்டிக்கணும். என்ன சொல்றது, அவரு முறைப்படி உங்களுக்கு திருமணம் நடந்துச்சு, உங்களுக்கும் எங்க அண்ணிக்கும் பிறந்த ஒரு செல்வம் தான் ஜெயவர்தன். உங்களுடைய புள்ள அவர், உங்க புள்ள, நாங்களே சொல்றோம் உங்க புள்ள, உங்க பிரீடு. சோ உங்க புள்ள உங்க பிரீடா இருக்கும்போது அது எப்படி வாரிசு வராதது? இதுதான் பைத்தியக்காரத்தனமா பேசுறது. ஒன்னு கொடுத்து நாலு வாங்கிக்கிறதுன்றது இதுதான். ஒன்னு கொடுத்து நாலு வாங்கிக்கிறதுன்றது முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கின்னு விஷயம் தெரியாமலாம் பேசக்கூடாது. இது வந்து நீங்களே விமர்சனத்துக்கு ஆளாகிறீங்க. நான் முன்ன மாதிரி பேச மாதிரி தான் இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கி கீழே இறங்கி நம்ம அண்ணன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ரேஞ்சில் பேசியிருப்பேன். அது வேணாம். ஏன்னா இது இது வந்து என் புள்ள எம்பி ஆகிறது வாரிசு அரசியல் இல்லை, அது கணக்கு வராதுன்னா அப்ப அவன் என் புள்ளான்ற மாதிரி நீங்க சொல்ல வரீங்க. அப்படி சொல்லக்கூடாது, தப்பு. அது உங்களையே நீங்க கேவலப்படுத்துற மாதிரி ஆகுதுண்ணே ஜெயக்குமார் அண்ணே, மைண்டோட அண்ணே, பிஸ்தா அண்ணே, தாதா அண்ணே. அதனால அப்படிலாம் சொல்லாதீங்க. இல்ல அது என்ன சிந்துவோடைய புள்ளையா அவரு, இல்ல பிந்துவோட புள்ளையான்னு ஃபேஸ்புக்ல பலர் கேட்கறாங்க. நான் கேட்கல, ஃபேஸ்புக்ல பலர் கேட்கறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிற மக்கள் ஒன்றும் முட்டாள் கிடையாது. நான் மைண்டோட ஜெயக்குமார் சொல்றதெல்லாம் பார்த்துக்கிற மக்கள் ஒன்றும் முட்டாள் கிடையாது. நீங்க வாரிசு அரசியல் பண்ணுவீங்க. ஏன்னா ஓ பன்னீர்செல்வம் அவங்க மகனை எம்பி ஆக்க வந்து வாரிசு அரசியலாம். ஏன்னா ஓ பன்னீர்செல்வம் அவங்க மகனை கையெழுத்து போட்டாராம். ஓ பன்னீர்செல்வம் அவங்க மகனுக்கு எம்பி சீட்டுக்கு கையெழுத்து போட்டதுனால அது வாரிசு அரசியல். அதனால நான் என்ன பொதுச் செயலாளரா, நானா கையெழுத்து போட்டேன் என் பையன் எம்பி ஆனதுன்னா, ஓஹோ இப்போ உங்களுக்கு பொதுச் செயலாளர் வாசம் வருதோ, ஓ இப்படி எடுத்துக்க வேண்டியதா, ரைட்டுங்க. இவரு நம்ம வடசென்னை பிஸ்தா ராயபுரம் தாதா ஏடிஎம்கே ரவுடி பாக்ஸரு வில்லாதி வில்ல சூராதி சூரா வீரபத்ர பேரா எங்க அண்ணன் மைண்ட் ரோடு ஜெயக்குமார் இப்ப எங்க வராருன்னு தெரியுதுங்க. அதாவது பொதுச் செயலாளர் தன் மகனுக்கு எம்பி சீட்டுக்கு கையெழுத்து போட்டாதான் அந்த பி ஃபார்ம் தராங்க இல்ல உதயசூரியன், திமுக உதயசூரியன் தான் தளபதி கையெழுத்து போடணும், பிஃபார்முக்கு தளபதி கையெழுத்து போடுவார். அந்த மாதிரி ஏடிஎம்கே இப்போ எடப்பாடி பழனிசாமி போடணும். ஆச்சா, அதுக்கு முன்னால ஓ பன்னீர்செல்வம் போடணும், அதுக்கு முன்னால மறைந்த அம்மையார் செல்வி ஜெயலலிதா போடணும். என் பையன் எப்படி வாரிசு அரசியல் வர முடியும்? நானா என் பையனுக்கு பிஃபார்ம் கையெழுத்துல போட்டேன். என் பையனுக்கு நான் பிஃபார்ம் கையெழுத்த கையெழுத்து போட்டு ரெட்டை சின்ன வாங்கி கொடுத்தாதான் வாரிசு அரசியல் வரும்னா, அப்போ இவர் பொதுச் செயலாளர் பதவி மேல ஆசை வச்சிட்டாரு அண்ணன் எடப்பாடியாரே. Be careful, be careful. நான் பொதுச் செயலாளரா என் பையனுக்கு நானா கையெழுத்து போட்டேன், எப்படி வாரிசு அரசியல் என் பையன் ஆவன்னா, அப்போ ஒரு பொதுச் செயலாளர் பதவி மேல கண்ணை வச்சிட்டாரு. இப்பதான் என்ன புடி உன்ன புடின்னு அண்ணன் எடப்பாடியார் சும்மா அவர் அச்சி பூச்சி கோர்ட்ல போய் அங்க இங்க போய் இப்பதான் பொதுச் செயலாளர் சீட்ல உக்காந்துறாரு. அது வேற நாலு நாள் ஏதோ கிளப்பி போடுறாங்க, ஏடிஎம் தான் சண்டை போடுவான், அதெல்லாம் ஒண்ணு பண்ணி சின்னத்தை முடுக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு அவரு எங்க ரெட்டை லட்சணத்தை முடுக்க முடியாதுன்னு அவரும் பாவம் பேசினுக்கிறாரு. வச்சுங்க ரெட்டை லட்சணம் நீங்களே கூட வச்சுங்க. ஆனா இங்க பாருங்க எங்க வரான் பாருங்க அந்த ஆளு. ஆனா எடப்பாடியார் அவர்களே ஜாகிரதையா இருங்க, பி கேர்ஃபுல். என்னது நீங்க வந்து ஓனான வேட்டிலே வச்சுருக்கிறீங்க, வேலியில போன ஓனான் எடுத்து வேட்டியில வச்சுக்கிற மாதிரி பத்திரிகையாள்கிட்ட பூரா ஜெயக்குமார் நீங்களே பேசுங்க நீங்களே பேசுங்கன்னு விட்டதை வெளியே என்ன அதை பத்தியா? அந்த ஆள் இப்ப பொதுச்செயலாளர் பதவிக்கு ஆசைப்படுறாரு. என் பையன் வந்துட்டு எம்பி ஆனாருன்னா அவருக்கு பி ஃபார்ம்ல நான் கையெழுத்து போட்டிருந்தா அது வாரிசு அரசு. நான் கையெழுத்து போடலையே, கையெழுத்து அம்மா இல்ல போட்டாங்க. இப்ப கையெழுத்து போட போறது எடப்பாடி பழனிசாமி போட போறாரு. அப்ப எடப்பாடி பழனிசாமி கையெழுத்து போட்டா அப்ப எடப்பாடி சாமி பழனிசாமி யாருக்கெல்லாம் கையெழுத்து போடுறாரோ அவங்களாம் அது வாரிசு ஆயிடுவாங்களா? இதெல்லாம் வந்து நம்மளா நம்மளை கொச்சப்படுத்திடுது. ஒரு சின்ன பையன் சராசரி gudiyatham kumaran, சராசரி சின்ன பையன், எனக்கு தெரிஞ்சது கூட ஒரு பார்லி ஒரு ஒரு அசம்பிளி ஸ்பீக்கர், ஒரு சட்டமன்ற சபாநாயகர் எவ்வளவு பெரிய பொறுப்பு. முதலமைச்சர் வந்தா கூட உங்களை எந்திரிச்சு நிக்கணும். எத்தனை முறை முதலமைச்சர் வெளியே போய் வந்தா கூட உங்களை பார்த்து நின்று கும்பிட்டுட்டு தான் உட்காரணும். அவ்வளோ பெரிய பதவி அந்த சபாநாயகர். எவ்வளவு பெரிய பதவி என்றது மாமன்னன் படத்துல எங்கள் நாளைய தமிழக முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அதில் காமிச்சிருப்பார். அந்த சபாநாயகர் பதவிக்கு எவ்வளவு பெரிய மரியாதைன்றது அதில் வடிவேல் சபாநாயகராக வருவார். ஸோ அவ்வளோ பெரிய போஸ்ட்ல இருந்தவங்க நீங்க மினிஸ்டர்லாம் இருந்திருக்கீங்க. இவ்வளோ கூட உங்களுக்கு தெரியல. பேசும்போது பார்த்து பேசணும், பார்க்கும்போது பார்த்து பேசணும். எனவே நம்ம எது வேணாலும் பேசுறன்றதுல நீங்க எத்தனை முறை வாரிசுன்னு சொன்னாலும் திமுகவின் வாரிசுக்கு மக்கள் அங்கீகாரம் தருவார்கள். ஏனால் ஒட்டுமொத்த தமிழக மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் குடும்பத்தில் இருக்கிறார்கள். திமுக குடும்பத்திலே ஒட்டுமொத்த தமிழக மக்கள் இருக்கிறார்கள். எனவே என்ன சொல்றது, நீங்க என்னதான் பேசினாலும் அண்ணன் ஜெயக்குமார் அவர்களே, அண்ணன் ஜெயக்குமார் அவர்களே, மைண்டோடு ஜெயக்குமார் அவர்களே, பிஸ்தா ஜெயக்குமார் அவர்களே, ராயபுரம் தாதா ஜெயக்குமார் அவர்களே, நான் பெரிய பாக்ஸர், நான் பாக்ஸர்ன்றீங்களா, பாக்ஸர் மைண்டோட ஜெயக்குமார் அவர்களே, என்ன சொல்றது, நீங்க என்னதான் பேசினாலும் என்னதான் அடுத்த முறை தேர்தலில் உங்களை தோக்கடிப்பார் எங்க மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின்.
உங்களை தோக்கடிப்பாரு. என்ன அங்க சேகர் பாபுன்னு ஒரு செயல் பாபு இருக்காரு. எங்க தளபதி சொல்றாரு, அவர் சேகர் பாபு இல்லை, அவர் செயல் பாபு நபர், ஒரு செயல் பாபு அங்க இருக்கிறாரு. எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் போறோம். அதனால ஏதோ பேசுறீங்கண்ணே, நீங்களே வாயை கொடுத்து ஒரு காமெடி பீஸா உங்களை நீங்க மாத்துறீங்க பாத்தீங்களா? பெத்த புள்ளைய பக்கத்துல நிக்க வச்சுன்னா அது என் வாரிசு இல்லைன்றீங்களே, அந்த புள்ள மனசு எவ்வளவு கஷ்டப்படுறாரு ஜெயக்குமாரன். உன் புள்ள இன்னொரு முறை சீட்டு வாங்குவேன், என் புள்ள எம்பி ஆக்குவேன், என் புள்ளைய பார்லிமெண்ட் அனுப்பணும்னா சொல்லுங்க, அது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா அவன் என் புள்ளையே இல்லைன்னா இப்போ இது குடும்பத்தை சண்டை வராதுங்க. இது அண்ணன் ஜெயக்குமார் அண்ணன் நீங்க சொன்னதுனால தானே இந்த வார்த்தைக்கு வரனே, அது என் வாரிசு கணக்கு வராதுன்னா அப்ப அது என் புள்ளையே இல்லைன்னும் போது குடும்பத்துல தகராறு வராதுண்ணே. ஏண்ணே ஜெயக்குமார் அண்ணே, அண்ணே உங்களுக்கும் அன்னைக்கு தகராறு வராது. எப்படி போய் நீ ரோட்ல போயிட்டு அவன் என் புள்ள அண்ணா அப்ப என்ன யார் என்ன நினைப்பாங்க நினைக்க மாட்டாங்க. அதனால அண்ணன் ஜெயக்குமாருக்கு சொல்றேன், என்ன சொல்றது, அப்படிலாம் சொல்லாதீங்கண்ணே. அவர் உங்களுக்கும் அன்னைக்கும் பிறந்தவர்னே, உங்க வாரிசு தானே. என்ன சொல்றது, அப்படியே சிந்துக்கும் பிந்துக்கும் பிறந்திருந்தா கூட, சிந்துக்கும் பிந்துக்கும் பிறந்தா கூட அதுவும் உங்க வாரிசு தானே ஆகும். என்னத்த அவங்களெல்லாம் நீங்க மைண்டோடு வர சொன்னீங்க? என்னத்த மைண்டோடு வர சொன்னீங்க? சோ சோ சாட்சி இருக்கக்கூடாது, அதனால தானே மைண்டோடு வர சொன்னீங்க. சோ அப்பயும் அதுவும் உங்க வாரிசு தான். எனவே நான் சொல்றேன் நான் சொல்றேன் ஜெயவர்தன் அவர்களே, கவலைப்படாதீங்க. உங்க அப்பா ஜெயக்குமார் உங்களோட வாரிசு இல்லைன்னு சொல்லிட்டாருன்னு கவலைப்படாதீங்க. ஏதோ தெரியாம பேசிட்டாரு, முந்திரி கொட்டை மாதிரி முந்திரி பேசிட்டாரு. அதனால அண்ணன் ஜெயக்குமார் அவர்களே, அவர் உங்க வாரிசு தான். என்ன, அவர் உங்க வாரிசு தான், அது வாரிசு கணக்கு வராதுன்னு சொல்லி இப்படி எல்லாம் பேசி தயவு செஞ்சு மாட்டி முழிச்சுக்காதீங்கன்னா. ஏதோ உங்களுக்கு இது சொல்லணும்னு தோணுச்சுனே, அதனால தான் இந்த பதிவு போட்டேன். என்ன சொல்றது, திமுக வாரிசுக்கு என்னைக்கும் தமிழகம் அங்க அக்கீரத்தவர்கள் உழைத்ததால் இன்றைக்கு திமுகவின் வாரிசுகள் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார்கள். எனவே தளபதி உழைத்து முதலமைச்சரானார், தொடர்ந்து அவர் தான் முதலமைச்சராக இருப்பாரு. எதிர்காலத்தில் உழைப்பால் எப்படி தலைவர் தளபதி இந்த நாட்டின் முதலமைச்சராக வந்தார், உழைப்பால் எங்கள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் எங்கள் வீட்டு பிள்ளையும் நீங்க சொல்ற அந்த வாரிசா கூட வச்சுங்க, இந்த நாட்டுக்கு தலைவனா வருவாரு. இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல உங்க சன்னை கூட நிக்க வைங்க. நீங்க உங்க சன்னை இல்லைன்றீங்க, வாரிசே இல்லைன்னும் போது அப்படித்தானங்க கணக்கு. ஆனா அவர் உங்க வாரிசு தான், உங்க சன்னை தான், அவர் உங்க வாரிசு தான், உங்க சன்னை தான், உங்க பிரீடு தான். அவரையும் நிக்க வைங்க. என்ன சொல்றது, அவரையும் நிக்க வைங்க. பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தொகுதி திமுக கூட்டணி ஜெயிக்கும், வெற்றி செய்வாரு எங்க மாண்புமிகு அண்ணன் நாளை தமிழகனுடைய உதயநிதி ஸ்டாலின். இந்தியாவும் நாங்க தான் ஆட்சி பண்ண போறோம். அதனால நான் இன்னொரு முறை சொல்லிடுறேன், மரியாதைக்குரிய அண்ணன் ஜெயக்குமார் அவர்களை, தயவு செஞ்சு பெத்த புள்ளைய மனசு கலங்க வைக்காதீங்க, குடும்பத்துல சிக்கல் உருவாக்காதீங்க. அவர் உங்க வாரிசு, அவர் உங்க பையன்தான். ஓகேவா? வணக்கம். gudiyatham kumaran, நாளை சந்திக்கிறேன்.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.